அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை தான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, financial regrets பற்றி நான் பேச போகிறேன். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ லைக் பண்ணலாம். அதே போல் இந்த வீடியோஸ் பொருளாதாரத்துக்கு ஏற்ற பல வீடியோஸ்கள் இருக்குது. அதே போல் பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற வீடியோஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் மறக்காமல் உங்கள் ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கூட நம்ம வீடியோஸை பார்க்க சொல்லுங்கள், பரிந்துரை செய்யுங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நம்ம சேனல்னு சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். சரி, financial regrets அப்படின்னா என்ன? இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ சில விஷயங்கள் வந்து நாங்கள் தள்ளி போடுறதுனால ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா இந்த financial regrets. இது வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளே வந்து அந்த அந்த ஒரு தாழ்வு நிலையில் வந்து நம்ம வந்து தள்ளப்படுறோம் அப்படின்ற ஒரு விஷயம். சே, இதை நம்ம பண்ணாமல் விட்டுட்டோமே, இந்த பாலிசி நம்ம எடுத்திருந்துருக்கலாமே, நம்ம healthinsurance ரொம்ப சீக்கிரமாக வாங்கியிருந்தால் ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்குமே, நம்ம terminsurance வந்து ரொம்ப சீக்கிரமாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த கட்டக்கூடிய அந்த ப்ரீமியம் தொகை என்ன இருக்குது வருஷ வருஷம் அது ரொம்ப குறைஞ்சதாக இருந்திருக்குமே, அல்லது வந்து நான் ஆனுவல் ப்ரீமியம் ஒரே தவணையாக வந்து கட்டுறதுக்கு பதிலாக மாதம் மாதமும் வந்து ப்ரீமியம் வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கொடுத்து கட்டியிருந்தா என்னுடைய கவர் அதிகமாக இருந்துச்சுன்னா அதோடைய லாபத்தை நம்ம பெறலாமே அப்படின்ற ஒரு விஷயம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பெற்றோர்களாகட்டும், அல்லது வந்து நம்மளுடைய மூத்த தாத்தா பாட்டி ஆகட்டும், அவங்க ஏன் insurance வாங்காமல் போயிட்டாங்க, அது இன்கேஸ் அவங்க லைஃப் insurance எல்லாம் வாங்கியிருந்தால் அதனுடைய பலன் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு கிடைச்சிருக்குமே, இல்லை அப்பா அம்மா வந்து அந்த லைஃப் insurance வாங்கியிருந்தாங்கன்னா அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைச்சிருக்குமே, நம்மளுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் சேஃப் செக்யூர்டாக இருந்திருக்குமே, கடனில் வந்து நம்ம வந்து மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு தருணம் இருந்திருக்காது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ், நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து தவறாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம போய் மாட்டிக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து புலம்பிக்கிட்டே இருப்போம், சே நம்ம இந்த ஏற்கனவே நம்ம பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் insurance செக்டரில் மட்டும்தான் நான் பேசுகிறேன்னா அப்படின்னா கிடையாது. investment லையும் அதே போல தான் இருக்குது, சேவிங்ஸ்லையும் அதே போல தான் இருக்குது. குறுகிய தொகையை வந்து மாதம் மாதம் ஒரு ஆர்டியில் கூட பேங்க்ல நான் போட்டு வச்சிருந்தாலும் கூட என்றைக்கோ ஒரு நாள் 5 வருஷமோ 10 வருஷத்துக்கு அப்புறமோ அதை ஒரு ரிட்டர்ன்ஸ் எனக்கு கொடுக்குது வட்டியோட அப்படின்றப்போ அந்த பணத்தை வச்சு நான் என்னோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதாகட்டும், அல்லது ஒரு வீட்டு செலவுக்கு யூஸ் பண்ணுறதாகட்டும், குழந்தைங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் ஆகட்டும், குழந்தைங்களுக்கு பஸ் ஃபீஸ் ஆகட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பும் வந்து வெவ்வேறு விதமான ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில், ஃபினான்ஷியல் ஸ்கீம்ஸில் வந்து நம்ம போட்டிருந்தாலே போதுமே. எதுக்கு வந்து நான் வந்து வங்கியை வந்து பணக்காரனாக்கிக்கிட்டே போகிறேன், நான் வந்து கடனாளியாக மாறி அவங்களுக்கு வந்து அதிகமான வட்டியை கொடுத்து வங்கி தான் பணக்காரன் ஆகிட்டே போயிட்டு இருக்க வரைக்கும் நான் ஏழையாகவே இருக்கிறேனே அப்படின்ற ஒரு புலம்பல் வந்து இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம financial strategies, financial goals, financial planning பண்ணாமல் இருக்கிறதுனால, ஃபினான்ஷியல் ஸ்கீம்ஸை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால ஆகக்கூடிய சில பிரச்சனைகள் தான் இது financial regrets அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் சேவிங்ஸ் இல்லாமல் investing இல் கூட அப்படியே இருக்குது. அதாவது 90களில் வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தை திறக்கப்பட்டுச்சு. அப்போ எத்தனை பேர் வந்து முதலீடு பண்ணாங்க? அப்போது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப குறைஞ்ச சில கம்பெனி தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப சிறப்பானது என்னென்னா யூடிஐ மியூச்சுவல் ஃபண்டுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ், AMCs எல்லாம் வந்திருக்கு. ஆனாலும் கூட நம்ம மக்கள் வந்து அதில் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு ஒரு SIP முறையை போகிறதாகட்டும், அல்லது வந்திருக்கக்கூடிய சேலரியில் சம்பளத்தில் போனஸ் வந்திருக்கு அப்படின்னா அதை எடுத்து வந்து ஒரு லம்சம் அமௌண்ட்டை முதலீடு செய்கிறதாகட்டும், அல்லது சம்பளத்தில் உயர்வாயிருக்குன்னா அந்த உயர்வுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை வந்து நம்ம investment பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி முடிவுகள் பண்ணாமல் இருக்கிறதுனால நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காக பேங்க்கை வந்து வங்கியை வந்து பணக்காரனாக மாற்றிக்கிட்டே இருக்கோம். எப்படின்னா கடன் வாங்குறதன் வழியாக நம்மளுடைய அந்த ஆசைகள், நம்மளுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையாக பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த தேவைகள் வந்து தேவையே இல்லை, அந்த ஆசைகள் வந்து தேவையே இல்லை. நம்ம அதை ஒரு பட்டியலை போட்டுட்டு ஒரு 7 நாள் கழிச்சு நம்ம அந்த பட்டியலை மறுபடியும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் மேக்சிமம் வந்து 80-90% தேவைகள் என்ன இருக்கோ, அதில் ஆசைகள் என்ன இருக்கோ அதெல்லாம் நம்மளுக்கு அது வேணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராமல் போயிடும். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்மளோட இம்பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி இம்பல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதாகட்டும், ஷாப்பிங் பண்ணுறதாகட்டும், ஆன்லைனில் போய் இ-காமர்ஸில் போய் வாங்குறதாகட்டும், பொருட்களை இதை வாங்கி கடன் மூலமாக வாங்குறதாகட்டும், கிரெடிட் கார்டு மூலமாக வாங்குறது, கடைசியில் அந்த கிரெடிட் கார்டு வந்து டியூ டேட் தாண்டிருச்சு அப்படின்னா கட்ட முடியலன்னா EMI-யாக மாற்றிக்கிறது, அதிகமான வட்டி கட்டிகிட்டே போகிறது, பர்சனல் loan ஐ தேவையில்லாமல் வாங்குறது, கொடுக்குறாங்களே வங்கியில் அப்படின்ட்டு பிஸ்னஸ் loan தேவையில்லாமல் வாங்குறது, இப்படி தேவையில்லாத லோன்களெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளோட லயபிலிட்டிஸ் அதிகமாக்கிட்டே வந்து நம்ம குடும்பத்தை வந்து நம்ம இல்லாத தருணத்தில் ஒரு விபத்து நடக்கும், எப்போ வேணுமாலும் விபத்து நடக்கலாம், எப்போ வேணுமோ என்ன வேணுமான ஆபத்துகளும் நடக்கலாம். 30-35 வயசு இருக்கக்கூடிய இளைஞர்களே மாரடைப்பால் இறந்து போகிறதெல்லாம் நம்ம வந்து அன்றாட செய்தித்தாளெல்லாம் பார்க்குறோம். அப்படி இருக்கிறப்போ வந்து நாளைக்கு என்ன ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் தேவைக்கு அதிகம் மீறின ஒரு செலவுகளை பண்ணிட்டு, தேவைக்கு மீறின ஒரு கடனை பண்ணிட்டு, கடனாலேயே நம்ம மட்டும் ஆகிறது இல்லாமல் அந்த கடன் சுமை வந்து நம்மளுடைய குடும்பத்தவங்களுக்கு வந்து அதை வந்து தாரவார்த்தை இறக்கி கொடுக்குறோம். அப்படி இருக்கிறப்ப வந்து எப்படி மன நிம்மதியோட நம்மளால வாழ முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளால கேட்க முடியும். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் ரிக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கடனில் வந்து நம்ம வந்து எப்படி ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும், கடனை எப்போ கடன் வாங்கணும், எப்போ கடன் வாங்கக்கூடாது, ஏன் சேமிப்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், வெறும் சேமிப்பு பண்ணால் மட்டும் பத்தாது, அது வந்து எப்படி முதலீடாக மாற்றணும், சரி முதலீடாக பண்ணதில் வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு லாபத்தை எடுத்து காப்பீட்டாக வாங்கிட்டு நம்ம குடும்பத்தை எப்படி வந்து நம்ம அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான சிந்தனைகள் இருந்தவங்க தான் வாழ்க்கையில் வந்து அவங்க முன்னுக்கு வருவாங்க, அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க, பணம் வந்து அவங்க கீழே, செல்வம் வந்து அவங்கள வந்து சேரும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையை கடத்துறதுக்காக செலவு பண்ணுறது, வாழ்க்கையை கடத்துறதுக்காக வந்து கடன் பண்ணுறதுன்னு பண்ணிட்டே உட்காந்தோம் அப்படின்னா பண்ணுறக்கூடிய லாஸ்ட்ல என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கடன் சுமையில மாட்டிக்கொள்வோம். அதுல இருந்து மீண்டு வர்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
மனதளவுலையும் பாதிப்பு உண்டாகும், உடல் அளவுலையும் பாதிப்பு உண்டாகி நம்மளுக்கே நோய்வாய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பவும் கூட ஒரு மருத்துவ காப்பீடு வாங்காமல் இருக்கிறதுனால கடைசியில் ஹாஸ்பிட்டலில் கூட நம்மளை வந்து சபிப்பாங்க. யார் அப்படின்னா நம்மளோட உறவினர்கள். பண்ணுறது பண்ணிட்டு போயிட்டான் மனுஷன், கடன் பண்ணிட்டு போயிட்டானே, அதை பண்ணிட்டு போயிட்டானே, இப்போ ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு போய் அவன்கிட்டயோ நம்ம கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்கேன்ற மாதிரி புலம்பல் வந்து நம்ம வந்து பெற்றோர்களாக இருந்தாலும் கூட நம்மளுடைய பசங்களாகட்டும், குழந்தைங்களாகட்டும், மனைவியாகட்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து நம்மளால் கவனிக்க முடியும். அதனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சீக்கிரமாகும் அவ்வளோத்துக்கு அவ்வளோ நம்ம முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம், காப்பீட்டை வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட முக்கியமாக இருக்கும் அப்படின்றத நம்ம மனதளவில் அதை கையாளணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இப்போ வந்து காப்பீட்டு இருக்குது, children's insurance பிளான் இருக்குது. அது நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. எவ்வளோ சீக்கிரமாக வந்து பிறந்த குழந்தைக்கு கூட, அதாவது 5 மாதம், 3 மாதம், 2 மாதம் பிறந்த சில நாட்களில் 35 நாள்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்சஸ் வந்து நம்மளால் பெற முடியும். அந்த மாதிரியான பாலிசிஸ் எல்லாம் இருக்குது. நம்ம எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியல. அந்த குழந்தை வந்து 25 வயசு ஆகிற பிறகு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அது வந்து அந்த குழந்தைய மேபி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் அப்புக்கு, அல்லது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கே அந்த குழந்தைக்கு செலவுக்காக அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அல்லது ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து எஜுகேஷன் ஃபீஸுக்கு வந்து flight charges, flight ticket book பண்ணுறதுக்காகட்டும், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அப்படின்னா, ஸோ அந்த அந்த தேவைகளுக்காக இந்த பணத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு காப்பீடு பண்ணுற ஒரு நிலைமையில இருக்க மாட்டோம் அப்படின்ற விஷயம். இவ்வளோ பெரிய தொகையா, நான் ஏன் இவ்வளோ பெரிய தொகையை கட்டணும், நம்மளுக்கு அது தேவையில்லைன்ற மாதிரி மனநிலையில் இருக்கவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து அந்த குழந்தைங்க வந்து மெச்சூர் ஆகி அவங்களுக்கு கல்யாண ஸ்டேஜில் வரும்போது எவன் எவன்கிட்ட போய் கந்து வட்டியில் போய் கடன் வாங்குறது, கடனை வந்து தங்கத்தை வந்து பிளட்ஜ் பண்ணிட்டு கடன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம், செய்கிறாங்க நிறைய பேர். பெற்றோர்கள் இந்த தவறு மட்டும் செய்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேற்படிப்புக்கு, குழந்தைங்களுடைய மேற்படிப்புக்காகட்டும், படிப்புக்காகட்டும், அதே போல் வந்து கல்யாணத்துக்காகட்டும், சீராக கொடுக்குற ஒரு விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடனை வாங்கி வாங்கி வாங்கியே செய்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து காப்பீட்லேயே வந்து கவர் பண்ண முடியும். அதை வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை மூலமாக அதை வந்து இந்த காப்பீட்டுக்கு வந்து நம்ம ப்ரீமியம் கட்டிகிட்டே போகலாம். அல்லது அந்த தொகையை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ப்ரீமியம் கட்டணும் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆர்டிலேயோ இல்லை பிக்மிலேயோ இந்த மாதிரி மாதம் வந்து ஒரு கடன் இதில் வந்து பெற்றுக்கொள்றதுக்கு பதிலாக EMI கட்டுறது மாதிரியே வந்து இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம்லையும் போட்டுட்டு அதை வந்து 1 இயர் மெச்சூரிட்டி ஆன பிறகு அந்த 1 இயர் மெச்சூரிட்டிக்குள்ளே இப்போ வந்து 12வது மாதம் insurance ப்ரீமியம் கட்டணும் அப்படின்னா 11 மாதம் வரைக்கும் வந்து ஆர்டி மாதிரி போட்டுட்டு மாதத்துக்கு எவ்வளோ பணம் இருக்குமோ அந்த 12 மாதத்துக்கு சேர்த்து அதை டிவைடட் பை 12 பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் என்ன இருக்கோ மாதம் மாதம் கட்டுற மாதிரி பண்ணி 11வது மாதம் மெச்சூர் ஆயிடுச்சுன்னா மெச்சூரான பணத்துக்கு எக்ஸஸாக கொஞ்சம் வட்டியும் கிடைக்கும். அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கூட நம்ம இந்த insurance ப்ரீமியம் வந்து நம்ம வந்து நிரப்பலாம். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. அதுதான் ஷார்ட் டேர்ம் ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஷார்ட் டேர்மாக எப்படி நம்ம அதை செய்ய முடியும் அப்படின்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் அது கூட செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். மொதல் வாட்டி ஒரு பாலிசி வாங்கிடுறாங்க, அந்த பாலிசி ப்ரீமியமை வந்து கட்டுறதே இல்லை, அது லேப்ஸ் ஆகி போயிடும் பாலிசி. எப்போ ஒரு வாட்டி போய் மறுபடியும் அந்த பாலிசி ரிவைவல் பண்ணணும், அதாவது திருப்பி அதை மறுசீரமைப்பு கொண்டு வரணும் அப்படின்றப்போ திருப்பி அது பெனால்ட்டி கட்டணும், ஃபைனை கட்டணும், அதுக்கு பணம் இல்லாமல் போகும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் என்னென்னா டிசிப்ளின் இல்லாமல் இருக்கிறதுனால.
ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதிலிருந்து வெற்றி பெறலாம், ஃபினான்ஷியல் கோல்ஸ் வந்து அச்சீவ் பண்ணலாம், அட்டைன் பண்ணலாம். அதே போலவே இந்த ஃபினான்ஷியல் ரிக்ரெட்ஸ்லேருந்து தவிர்த்துட்டு வெளியே வரலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பதிவுக்கான ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், ஆக்ஷன் எடுத்துக்கோங்க. வெறும் வந்து அனாலிசிஸ் பேரலிசிஸில் மாட்டிக்கொள்ளாதீங்க. அனாலிசிஸ் பேரலிசிஸ் இன்னொரு வீடியோ இருக்குது, பிரத்யேகமாக போட்டிருக்கு, அதை பாருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு சுவாரஸ்யகரமான பதிவோட மறுபடியும் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sandesh KFETA Tamil YouTube channel சார்பாக. நன்றி, வணக்கம்.